அனைவருக்கும் வணக்கம். இதனால மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி மதுரையை சுத்தி இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு புதுசு புதுசா பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. இப்பதான் திருப்பரங்குன்றத்துல பெரிய அலை ஓய்ந்தது, இன்னும் அது முழுசா முடியல. இதுக்கிடையில தாம் உரிமைகளை மீட்போம், மீண்டும் கெடா விருந்து படைப்போம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க மதுரையில வந்து அமைதி பூங்காவா இருக்கு, வெளியிலிருந்து வரக்கூடிய இயக்கங்கள் தான் இதை கலவர பூமியா மாத்துது அப்படின்ற மாதிரி ஒரு சில சர்ச்சைகளும் வந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போற விஷயம், மதுரையில ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோயில் நேதாஜி ரோட்ல இருக்கக்கூடிய ஆலயத்துல 7ஆம் தேதி செயல் அலுவலர் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். பக்தர்கள் தட்டிலிடும் காணிக்கையை அர்ச்சகர்கள் எடுத்து செல்லக்கூடாது, அதை உண்டியலில் செலுத்த வேண்டும், இதை அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற உத்தரவு 7ஆம் தேதி பிறப்பிக்கப்பட்டது. 7ஆம் தேதி பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் இன்றுதான் சமூக வலைதளங்கள்ல அந்த செய்தி பரவலா பரவியது. இந்த செய்தி பரவிய சில மணி நேரங்களிலேயே இதை மறுத்து அந்த அறிக்கையை வாபஸ் பெறுவதாகவும் அந்த செயல் அலுவலரிடம் விளக்கம் கேட்டதாகவும் அறநிலைத்துறை சார்பாக ஒரு அறிக்கை விடப்பட்டது. இது மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு அறநிலைத்துறை மீது அவ்வப்போது அந்தந்த ஆலயங்கள் சார்பாக, பக்தர்கள் சார்பாக வைக்கப்படுது. அறநிலைத்துறை பொதுவாக ஒரே ஒரு விமர்சனத்தை வெளியேற்றுவாங்க, நாங்கள் 1000 திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம், குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு. அந்தந்த கோயிலுக்கு நடந்த கும்பாபிஷேகம் அரசாங்க நிதியிலிருந்து நடந்ததா இல்லை அந்த ஆலயத்தின் நிதியிலிருந்து நடந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா அரசாங்கமும் அதுக்கு பெருசா செலவிடுவதில்லை, அந்த ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பணத்தையும் அவர்கள் பெரிதாக அதுக்கு செலவிடுவதில்லை. மாறாக ஒவ்வொரு திருக்கோயிலையும் அறங்காவலர்கள், உபயதாரர்கள் மூலியமாக அந்த பகுதியில் வசூல் செய்து அந்த பணத்தில் அந்தந்த கோயில்களுக்கு குடமுழக்கும் கும்பாபிஷேகமும் நடத்தப்படுகிறது. இது போன்ற எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் அறநிலைத்துறை மீது இருக்கு. இந்த மதம், கோட்பாடு, சனாதனம் இது எதுலேயுமே உடன்பாடு இல்லை அப்படின்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு ஆட்சி அவர்களுடைய துறையை எவ்வாறு வழி நடத்துவார்கள் என்பதற்கு இதெல்லாம் சான்று. ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். திருச்சி மாவட்டத்தில் நந்தி கோயில் தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு நாகநாதர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் செயல் அலுவலரை கண்டித்து ஒரு போராட்டமானது அடியார்களால் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டம் எதற்காக அப்படின்னா, அருள்மிகு நடராஜ பெருமானின் தூக்கிய திருவடிகள் பின்னப்பட்டு, அதாவது விரல்கள் உடைந்து 35 வருடங்கள் ஆகிவிட்டது. அதாவது 35 வருஷமா அந்த விக்கிரகமானது சிதலம் அடைஞ்சிருக்கு, சிவபெருமானின் விரல்கள் உடைந்திருக்கு. இந்த உடைந்த விரல்கள் உடைய அந்த திருமேனிக்கு அபிஷேகமும் உற்சவமும் செய்ய வேண்டாம். இந்த சம்பவத்திற்காக முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு மனுவும் அனுப்பப்பட்டுள்ளது. அப்படி இருந்த போதும் அந்த மனு, கோரிக்கை, போராட்டங்கள் இது அனைத்தையும் மீறி அங்கே அந்த செயல் அலுவலர் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அதை அவர்கள் செய்து முடித்தார்கள். இதெல்லாம் எப்படி தெரியுது பாருங்களேன். பக்தர்களின் உணர்வுக்கு இங்க மதிப்பில்லை. கோயில் எவ்வளவோ காசை கொட்டி கொடுக்குது இந்த அரசாங்கத்துக்கு. அந்தந்த கோயில்ல சேரக்கூடிய பணத்தை கொண்டு அந்தந்த கோயிலுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், ஒரு திருமேனி, நடராஜர் திருமேனியின் பாதங்களை கூட சரி செய்ய முடியாத ஒரு துறை இங்க இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து எங்கெங்க வாரி இறைக்க முடியுமோ அங்கங்க வாரி இறைக்கிறாங்க. கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல, அரணா நிக்க வேண்டிய இடத்துல அறநிலைத்துறை நின்றிருந்தால் திருப்பரங்குன்றத்துல இப்பேற்பட்ட சூழல் ஏற்பட்டிருக்குமா? கேள்வி வந்திருக்குமா? வெளியிலிருந்து வரக்கூடியவர்கள் இங்க இருக்கும் இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கூற்று வருது இல்ல, அதை கண்ட்ரோல்ல வைத்திருக்கக்கூடிய அறநிலைத்துறையும் அரசாங்கமும் அங்க நடந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத கண்டிச்சிருந்திருந்தால், நவாஸ்கனி அவர்களை அங்கு அனுப்பாமல் இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய குழப்பம் திருப்பரங்குன்றத்துல வந்திருக்குமா? இல்ல இப்படி நான் ஒரு சம்பவம் சொன்னேன் பாத்தீங்களா, 35 வருஷமா என்னங்க பண்ணுது இந்த அரசநிலைத்துறை? கோரிக்கை வரலையா? செல்வம் சேரலையா? இதற்கு வெள்ளை அறிக்கை கொடுக்க அந்த நிறுவனம், அந்த துறை தயாரா இருக்கா? கேள்விகள் கேட்க ஆள் இல்லை. அதையும் மீறி கேட்பவர்கள் நசுக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள். இது எப்பேற்பட்ட ஒரு ஆட்சி முறை அப்படின்றத பாருங்க. இங்க சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு யாராவது கிளம்புனா அதுக்கு தோள் கொடுக்கறதுக்கு நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் முன்னாடி போறாரு. கோயில்ல உள்ள பிரச்சனை, விக்கிரகம் சிதலமடைஞ்சிருக்கு, இதை சரி பண்ணணும், அதே சிதலமடைந்த சிலையை கொண்டு விக்கிரகத்தை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னா அதை செவி கொடுத்து கேட்கறது இல்ல. ஏன் அதை மீறி செய்யறாங்க? அது இறைவனுக்கு செய்யும் பாவம் இல்லையா? நாம் யாரை ஏமாத்துறோம்? யாரு பணத்தை யாருக்கு கொடுக்காம நம்ம தடுக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது இது திருப்பி அந்த பணத்துலதான் வந்து நிக்குது. ஏன் பணத்துல வந்து நிக்குது? அந்த விழாவை நடத்திட்டா வருவாய் கூடும். அப்ப வருவாய் வருவாய் வருவாய், அந்த வருவாய் எல்லாம் கோயில் சொத்து தானே. கோயில் சொத்து அபகரித்தால் என்ன ஆகும்? அது பல பேர் பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. சிவன் சொத்து குலநாசம். இதை நினைவுல வச்சுக்கோங்க. இது போற போக்குல பேசக்கூடிய விஷயங்கள் இல்லை. அந்த சராசரத்தையும் ஆட்சி புரிபவன் அவன். அவன் சொத்துல நீங்க விளையாண்டு சுகபோக வாழ்க்கை வாழலாம் என்று எவர் நினைத்தாலும் அதற்கு அவன் கேள்வி கேட்பான். அதை நீங்க பாத்துக்குங்க. இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். இப்ப நான் குறிப்பிட்ட மாதிரியான சம்பவங்களும் நடக்குது. திருப்பரங்குன்றம் போன்ற சம்பவம் நடக்குது. இப்ப அந்த கோயில், திருக்கோயில்ல அர்ச்சகர் தட்டுல இடக்கூடிய காணிக்கை பக்தருக்கு தெரியாதா அது யாரை போய் சேரும்னு? கோயில்ல உண்டியல் இருக்கு, தட்டுலையும் காணிக்கை இடுறாங்க. கோயில்ல இடக்கூடிய பணம் அதுவும் அறநிலைத்துறை எடுத்துக்கும் அப்படின்ற சிந்தனையில யாரும் காணிக்கை செலுத்துறது இல்லை. அந்தந்த தெய்வ பணிக்காக அது பயன்படுத்தப்படும்ன்ற எண்ணத்துல அதை உண்டியல்ல போடுறாங்க. தட்டுல போடக்கூடிய காணிக்கை பூஜை செய்பவருக்கு இவர்கள் கொடுக்கும் ஒரு காணிக்கை தான். இப்போ அதையும் அவர்கள்ட்ட பறிச்சு இதை உண்டியல்ல போடணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஃபோர்ஸா நடக்கும்போது இது எதை காட்டுது? அப்ப ரெண்டு விஷயம். ஒண்ணு, அந்த அர்ச்சகரின் வருவாயை கெடுக்க வேண்டும். அந்த அர்ச்சகரின் வருவாயை கெடுத்தால் என்ன நடக்கும்? அந்த இடத்திற்கு அந்த அர்ச்சகர் போவதை தவிர்க்கலாம், இல்ல குறையலாம். அப்போ இந்த முன்னாடி ஒரு பின்பம் வந்தது பாத்தீங்களா, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம், இல்ல புதுசா யார் வேணாலும் எதை வேணாலும் பண்ணலாம், இதுக்கு வித்திடுவது போல் இந்த திட்டத்தை அமல்படுத்துவது போல் இருக்குமோ என்ற ஐயம் நமக்கு ஏற்படுகிறது. இப்போ இந்த காணிக்கை இது சரியா தப்பா, எல்லாராலையும் கொடுக்க முடியாது, கட்டாயத்தின் பேர்ல அது வாங்கினா அது தப்பு. நான் பொதுவா அந்த அர்ச்சகர்கள் பல இடங்கள்ல பார்த்தோம்னா காசு அதிகமா கொடுத்தோம்னா நமக்கு சீரும் சிறப்புமான தரிசனம் கிடைக்கும், சாமி பக்கத்துல போய் பார்க்கலாம். காசு இல்லை அப்படின்னா தீபாராதனை தட்டை கூட ரொம்ப நேரம் நம்மள்ட்ட நீட்ட மாட்டாங்க. இதுவும் ஒரு சில பகுதிகளில் நடந்துகிட்டு தான் இருக்கு, அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதுவும் தவறான விஷயம். அதே நிலையில பக்தர்களா அவர்களுக்கு இடும் காணிக்கையை கொடுக்கும் சன்மானத்தை பறிப்பதற்கு அறநிலைத்துறைக்கு உரிமை உள்ளதா? இது சரிதானா? அப்போ எல்லாத்துலயுமே ஒரு நெருக்கடி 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 அப்படின்னு பக்தர்கள் கோயிலுக்கு கொடுக்குறாங்க, சாமிக்கு கொடுக்குறாங்க. அது முறையா கோயிலுக்கும் போய் சேர்றது இல்லை, அந்தந்த சாமிக்கும் போய் சேர்றது இல்லை. பூஜை செய்பவருக்குன்னு கொடுக்கறதையும் பறித்து யாருக்கு என்ன செய்கிறார்கள் இந்த துறையை சார்ந்தவர்கள்? ஏலமிடப்பட்ட இடங்கள் முறையாக மீட்பதில்லை, அதன் வருவாயை முறையாக கணக்கில் காட்டுவதும் இல்லை. இதை பற்றி எவரேனும் ஏதேனும் பூதாகரமாக பேசினால் வழக்குகள் போட்டு அதையும் சரி செய்து விடுவது. அப்ப எதை நோக்கி அறநிலைத்துறை போயிட்டு இருக்கு? இப்படி ஒரு சூழல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு நிலையில திருமாவளவன் வேங்கை வயல் பிரச்சனையை பத்தி பேசுறாரு. ஒருவேளை அவருக்கு அந்த தீர்ப்பு கிடைக்காமல் போயிட்டா மத மாற்றத்தை தவிர வேற எதுவும் வழி இல்லை. வேங்கை வயல் பிரச்சனைக்கும் மத மாற்றத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? இங்க ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சி யாரு? நீங்க கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஆட்சி புரிந்துகிட்டு இருக்குது. உரிமையோட என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேளுங்க, அதை செயல்படுத்துங்க. இல்லையா அதை விட்டு கண்டன அறிக்கை விடுங்க, போராடுங்க. அதை விட்டு மத மாற்றத்தை தவிர வேற வழி இல்லைன்னா இங்க மதம் எங்கிருந்து வந்தது? திராவிட மாடல், பெரியாரின் மண், பெரியார் சித்தாந்தங்கள் பேசும் இயக்கங்கள் ஜாதியை இன்னும் ஒழிக்காம ஏன் பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க? அப்ப பெரியார் என்ன பண்ணார்? அவர் ஜாதியை ஒழிக்கலையா? தீண்டாமையை ஒழிக்கலையா? எல்லாம் நடந்துருச்சு. அப்போ இது ஏன் யாரை காப்பாத்துறதுக்கு? இது திருமாவளவன் அவர்களுக்கு தெளிவா தெரிஞ்சா அவர் அந்த கூட்டணியில இருப்பாரா? அவருக்கு தேவையான அவரை நம்பி வந்த மக்களுக்கே நீதி அவரால் பெற்றுத்தர முடியவில்லை. இந்த சூழ்நிலையில தான் அந்த கூட்டணியும் இருக்கு, இந்த ஆட்சியும் இருக்கு. இதுல மத மாற்றத்தை தவிர வேறு வழி இல்லைன்னா எங்க சுத்தி எங்க வர்றாங்க பாருங்க. கடைசியில என்ன வேணாலும் எங்க வேணாலும் நடக்கட்டும். ஆளும் கட்சியின் மெத்தன போக்கு இருக்கு, மத மாற்றம் எவ்வாறு தீர்வாகும்? ஆளுங்கட்சியின் மெத்தன போக்கு இருக்கு, மத மாற்றம் ஒரு தீர்வாயிருமா? சரி, இது எப்படிதான் தீர்வாகும் நமக்கு புரியல. ஆக மொத்தம் அவங்களோட அஜெண்டா என்ன?
பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்தை இழிவுபடுத்தணும், இதை மையமாக கொண்டு சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தணும், வாக்கு வங்கியை சேகரித்து வைத்துக்கணும். அடுத்ததாக திருப்பதியில லட்டு தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் நெய்யில் மாட்டு கொழுப்பு கலந்த விவகாரம் கடந்த செப்டம்பர் மாதம் பூதாகரமாக வெடித்தது. பற்பல சர்ச்சைகள், வழக்குகள் தொடரப்பட்டது. இந்த வழக்கிற்காக குற்றம் சாட்டப்பட்ட நால்வர் சிபிஐயால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. திண்டுக்கலை சார்ந்த AR dairy farms, Raj milk இந்த பிராண்டு தயாரிக்கும் AR dairy farm தலைவர் ராஜசேகர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த ராஜசேகர் என்பவர் முன்னாள் திமுக நிர்வாகி என்பதும் முன்னாள் பழனி அறங்காவலர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு மனுஷன் ஒரு கோயில்ல அறங்காவலரா ஒரு 4 ஆண்டு பணியாற்றி இருக்கார் அப்படின்னா, அறங்காவலர் ஒரு பக்தி மார்க்கத்துல ஊர்ன ஒருத்தரா இருக்கணும், கோயில் தொண்டுகள்ல ஈடுபடக்கூடிய ஒருத்தரா இருக்கணும். சிறிதளவு பக்தி இருந்திருந்தால் ஆலய பிரசாதத்திற்காக கொடுக்கப்படும் நெய்யில மாட்டு கொழுப்பு கலக்கிற துணிச்சல் வந்திருக்குமா? ஒரு சாமானிய பக்தன் அவனால் அதை செய்ய முடியுமா? அப்போ இந்த செயலை ஒருத்தன் செய்யறான் அப்படின்னா அவனுக்கு பக்தி இருக்கா? பக்தி இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அதான் அந்த பெரியார் மண் அப்படின்னு பேசக்கூடியவங்களுடைய சித்தாந்தங்களை தானே, கடவுள்ல கும்பிடுறவன் முட்டாள் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அப்ப அது வெறும் கல், அங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கனால இதை சுலபமா செய்ய முடியும், இதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, ஏன் மாட்டு கொழுப்பை கலந்தா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்பாங்க. சரி, நம்ம என்ன சொல்றோம், அப்படி ஒரு செயலை ஒருத்தர் செய்யறார் அப்படின்னா இப்பேற்பட்ட நபர்கள்லாம் அறங்காவலர்களா அங்கங்க கோயில்ல இருந்தாங்கன்னா அந்த துறை எவ்வாறு செயல்பட்டிருக்கும், என்ன அறம் அங்கு காக்கப்பட்டிருக்கும், இத மக்களாகிய நீங்க தான் சிந்திக்கணும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.